அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிப்பது எப்படி, அதனுடைய வரலாறு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவன் ராத்திரிக்கு விரதம் இருக்கிறவங்க சிவன் ராத்திரிக்கு முத நாள் ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஆனா சிவன் ராத்திரி அன்னைக்கு முழுவதுமே சாப்பிடாம இருப்பாங்க. ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்தா நீங்க தாராளமா பழங்கள், பால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட்டுக்கலாம். வெறும் விரதம் இருக்கிறது மட்டுமே பலன் கிடையாது. நீங்க முழுவதும் சிவனோட சிந்தனையில இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு பலன். சிவன் ராத்திரி அன்னைக்கு எனக்கு மந்திரம் தெரியாது, அவங்க எல்லாம் நிறைய பாட்டு பாடுறாங்களே, அச்சோ எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு எல்லாம் நீங்க கவலைப்படணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம தாராளமா மனசுக்குள்ள ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு நம்மளால எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சிவனை உருகி உருகி கூப்பிட்டாலே சிவன் நமக்கு கேட்டதையெல்லாம் தருவாரு. சிவன் ராத்திரி அன்னைக்கு எல்லா சிவன் ஆலயங்களையும் நாலு வேளை பூஜை நடக்கும். அந்த நாலு வேளை பூஜைகளையும் நம்ம கலந்துகிட்டாலும் இல்ல அந்த கோயில் ஓரத்துல எங்கேயாவது உட்காந்து நம்ம ஓம் நம சிவாயன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம வேண்டினதெல்லாம் நமக்கு நடக்கும். சிவன் ராத்திரி அன்னைக்கு நம்ம ஏன் விரதம் இருக்கோம், நம்ம ஏன் சாப்பிடாம இருக்கோம், நம்ம ஏன் தூங்காம இருக்கோம் அப்படின்னு உங்க நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். அது எதுக்காக அப்படின்னா, அன்னைக்கு நம்ம சாப்பிடாம பசி அடக்கி தூங்காம நம்ம இரவு நேரத்துல இருக்கும் போது நமக்குள்ள இருக்கிற காமம், கோபம், பொறாமை இதெல்லாம் விலகி நமக்கு ஒரு நல்ல மனநிலையை அளிக்கும். நல்ல மனநிலை சிறந்த ஆரோக்கிய வாழ்வை தரும். அதுக்காக தான் நம்ம விரதத்தை கடைபிடிக்கிறோம். கோயிலுக்கு போக முடியாதவா யாரும் கவலைப்படாதீங்க. நம்ம ஆத்துலயே உட்கார்ந்துட்டு சிவபெருமான மனசு ஃபுல்லா நினைச்சுட்டு நம்ம அவளுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறோமோ அதால நம்ம கற்பனையில அவளுக்கு பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், இப்படி எல்லா அபிஷேகத்தையும் நம்ம கண் முன்னாடி மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு வந்தோம் அப்படின்னா அவர் மனசு குளிர்ந்து நம்ம கேட்ட வரத்தெல்லாம் நமக்கு அளிப்பார். சிவன் ராத்திரி விரதத்தை நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குமா? மகாபாரதம் சாந்தி பருவத்துல சிவன் ராத்திரியோட மகிமை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மர் கூட மகா சிவராத்திரியோட விரதத்தை பத்தி பாண்டவர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. வழிபாடுல அக வழிபாடு, புற வழிபாடுன்னு ரெண்டு இருக்குங்க. புற வழிபாடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஆலயங்களுக்கு போய் அங்க அந்த பூஜைகளை கலந்துண்டு நம்மளால என்ன வாங்கி தர முடியுமோ பால், பழம், சந்தனம் இந்த மாதிரி நம்மளால வாங்கி கொடுக்க முடிஞ்சதை வாங்கி கொடுத்து அந்த பூஜையில கலந்துண்டு நம்ம பலனை நம்ம அறிவோம். கண்டிப்பா நான் சொன்ன இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். முடிஞ்சா நீங்க எல்லாரும் இந்த சிவன் ராத்திரி விரதத்தை கடைப்பிடிங்க. அந்த சிவபெருமான் நீங்க கேட்ட வரத்தை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாரு. மீண்டும் வேறொரு தலைப்புல அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.